சற்றுமுன் வெளியான மிக முக்கியமான தகவல், நடிகர் சிம்புவும் நடிகை ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் இப்போ திருமணம் பண்ணிக்க போறதா மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ரஜினிகாந்த் குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகர் சிம்புவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய சர்ச்சைக்குரிய நடிகர்னு சொல்லலாம். அப்படி அவர் சிம்பு இப்போ அவருடைய ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பயங்கரமா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. சிம்புக்கு இப்போ அடுத்தடுத்த படங்கள் ஹிட் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி நிறைய முக்கியமான இயக்குநர்கள் சிம்பு வச்சு நிறையவே படமும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம சிம்பு சும்மா இல்லாம அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவருடைய திருமணத்துக்கு ஒத்துக்காரு. அதாவது அவங்க அப்பா டி ராஜேந்தர் தமிழ் சினிமாவுடைய முக்கியமான ஹீரோ. அவரு வந்து சிம்பு கிட்ட வந்து மனசை விட்டு பேசியிருக்காரு. டேய் சிம்பு, இங்க பாரு, நான் சொல்றதை கேளுடா. வாழ்க்கையில நீ நானும் நிறையவே சாதிச்சிட்டோம். நம்மள்ட்ட சொத்து பத்துன்னு நிறைய இருக்கு. உன்னுடைய தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பேர குழந்தைய நான் எடுத்துட்டேன்டா. ஆனா வெளியில போனா எல்லாரும் என்னை பார்த்து என்ன கேட்கறாங்க தெரியுமா சிம்பு? இது மாதிரி உனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? வயசு 40 தாண்டிட்டு இருக்கு, எப்பதான் சிம்புக்கு கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு எல்லாருமே ராஜேந்திர பார்த்து கேட்டிருக்காங்க. அது வந்து ராஜேந்தருக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கு. அடிக்கடி ராஜேந்தருக்கு இதனால 2-3 வாட்டி உடம்பு சரியாமலும் போயிருக்கு. இதெல்லாம் பத்தி அவரு சிம்பு கிட்ட மனசை விட்டு பேசியிருக்காரு. கண் கலங்கி அழுதுருக்காரு. எந்த ஒரு அப்பா கண் கலங்கி அழுகும் போது ஒரு மகனால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? சிம்புவும் கோவப்பட்டு, இங்க பாருங்கப்பா, உங்களுக்கு இப்போ என்னதாப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்க, உடனே டி ராஜேந்தர் இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு ராஜேந்தர் மனசுல இருந்து எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாரு. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்தனா அவருடைய ஆத்மா நல்லபடியா சாந்தி அடைஞ்சிடும்டா, எனக்காக அதை மட்டும் பண்ணடா தம்பி அப்படின்னு சிம்பு கிட்ட பேச, சிம்புவும் ஒரு கட்டத்துக்கு மேல சரிப்பா, உங்களுக்கு என்ன இப்போ நான் திரும்ப பண்ணிக்கணும் அவ்வளவுதானே, கண்டிப்பா நான் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சிம்பு சொல்லிட்டாரு. ராஜேந்தர் உடனே அப்படின்னா நானும் அம்மாவும் சேர்ந்து இப்பயே உனக்கு பொண்ணு பாக்குவாப்பா அப்படின்னு கேட்க, சிம்பு அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. இல்லப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு சிம்பு ஒரு விஷயத்த பத்தி பேசியிருக்காரு ராஜேந்தர்கிட்ட. அந்த விஷயம் தான் இப்போ ரஜினிகாந்த் குடும்பத்துல ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, சிம்புவும் ஐஸ்வர்யாவும் இடையில ஃப்ரெண்ட்ஸா பேசிட்டு இருக்காங்க. நடிகை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இவங்க ஒரு இயக்குனர்னு சொல்லலாம். இவங்க ரஜினிகாந்துடைய மூத்த மகள். அந்த ஒரு பெருமையை அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஈகோவை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனாலதான் ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்கும் விவாகரத்து ஆனிச்சுன்னு கூட பயங்கரமான கருத்துக்கள் இணையத்துல உலா வந்துட்டு இருக்கு. இப்போ ஐஸ்வர்யா வீட்டுல தான் இருக்காங்க. ஆனா தனுஷ் சும்மா இல்லைங்க, அவரு அடுத்தடுத்து படங்கள் நடிச்சுக்கிட்டு பயங்கர பிஸியா இருக்காரு. அப்படியாப்பட்ட ஐஸ்வர்யா தனுஷை விவாகரத்து பண்ணதுக்கு பிறகு ஒரு மன உளைச்சல் இருந்தாங்க. அவங்களுக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அந்த நேரத்துல தான் சிம்புக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. சிம்புவும் ஐஸ்வர்யாவும் இப்போ விவாகரத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல காதலிச்சது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அப்போதைக்கு ரஜினிகாந்துக்கு சிம்புவை பிடிக்கல. அதனால தனுஷ்க்கு திருமணம் பண்ணி வச்சாரு. தனுஷை பெரிய ஆளா வளர்த்து விட்டாரு. இப்போ தனுஷ் வந்து வளர்த்த கிடா மாடல பாஞ்ச மாதிரி தனுஷ் கழட்டி விட்டுட்டு போக இப்போ ஐஸ்வர்யா சிம்புவும் நெருங்கிய நண்பர்களா பழகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பத்தி சிம்பு அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்காரு. அப்பா இது மாதிரிப்பா நானும் ஐஸ்வர்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணிட்டா என்னப்பா அப்படின்னு கேட்க முதல்ல ராஜேந்தர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. டேய் அவளுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுடா, 2 குழந்தைங்க இருக்காங்க, இந்த நேரத்துல எப்படா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்க, அப்பா அதெல்லாம் என்னுடைய விருப்பம்ப்பா, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நாங்க மனசார காதலிச்சிருக்கோம், நாங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பா வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இருக்காதுப்பா, ப்ளீஸ்பா அப்படின்னு சிம்பு ராஜேந்திர கன்வின்ஸ் பண்ண முதல்ல ராஜேந்தர் மறுப்பு தெரிவிச்சாலும் வேற வழியே இல்லை அப்படிங்கிற நேரத்துல சிம்பு பண்ணா அவளை பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு மேரேஜே வேணாப்பா அப்படின்னு சொல்லவும் ராஜேந்தரை பொறுத்த வரைக்கும் தன் பையனுக்கு கல்யாணம் ஆனா போதுன்னு அவரு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ நடிகர் சிம்பு ஐஸ்வர்யாட்டையும் பேசிட்டாங்க, ஐஸ்வர்யாவும் ஓகே சொல்லிட்டாலாம். அதனால சிம்புக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கூடிய விரைவில் கோயில வச்சு சிம்பிளா திருமணத்தை பண்ணலான்னு இப்போ சிம்பு குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் ரஜினிகாந்துக்கு தெரிய வந்திருக்கு. டி ராஜேந்தருடைய நெருங்கிய நண்பர்கள் ரஜினிகாந்துக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. வீட்டுல வந்து கத்திருக்காரு. ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு கேட்கும்போது ஐஸ்வர்யாவுக்கு அது வரைக்கும் விஷயம் தெரியல. ஆனா ஐஸ்வர்யா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும், சிம்பு என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னா நானும் அவனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தான், எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்ன உடனே நடிகர் ரஜினிகாந்துக்கு அதே நேரத்துல அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சான். தன் குடும்பத்துடைய ஒட்டுமொத்த மானத்தையுமே நீ வாங்க போற அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஆனா ஐஸ்வர்யா அவங்களுடைய முடிவுல ரொம்ப தெளிவா இருக்காங்களாம். சிம்புக்கு ஓகேனா எனக்கும் ஓகே, நான் கண்டிப்பா சிம்புவை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. அப்படி மட்டும் உங்களுக்குள்ள கல்யாணம் ஆனிச்சு அப்படின்னா என்னை உயிரோடய பார்க்க முடியாது அப்படின்னு ரஜினிகாந்த் ரொம்ப கோவமா அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. இதுல ரஜினிகாந்துக்கு நேற்று இரவு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு அப்படின்னும் ஒரு சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியிலையும் தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.